விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஆகஸ்ட் 15ஆம் தேதி ப. ரஞ்சித் அவர்கள் இயக்கிய தங்கலான் திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாகி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுல மூன்று வகையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு குரூப் படம் சூப்பரா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப். இன்னொரு குரூப் முதல் பாதி நல்லா இருக்கு, இரண்டாவது பாதி சரியில்லைங்க, ரஞ்சித் சரியா எடுக்கலைங்க, டைரக்ஷன் சரியா பண்ணலைங்க அப்படின்னு ஒரு குரூப். மூணாவது ஒரு குரூப் படமே சுத்த டோட்டல் வேஸ்ட், GV பிரகாஷும் விக்ரம் அவர்கள் நடிப்பு தான், இவர்கள் இருவர் தான், இருவரும் தூணாக இருந்து இந்த படத்தை வந்து தாங்கி நிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து. அப்ப மூன்று பேரும் மூன்று வகையான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நாம அந்த படம் பார்க்க போனோம். அதுல முதல் ஒரு குரூப் இருக்கு இல்லைங்களா, படம் சுத்தமா நல்லா இல்ல அப்படின்னு ஒரு சொல்ற குரூப். அந்த குரூப்லாம் யாருன்னு பார்த்தாக்க கவுண்டம்பாளையம், காடு வெட்டி இது போன்ற திரைப்படங்கள்லாம் சர்வதேச அளவிலான படம், ஆஸ்காருக்கு தகுதியான படம் அப்படின்னு உருட்டின குரூப் தான் இந்த குரூப். படம் சுத்தமா வேஸ்ட் அப்படின்னு சொன்ன குரூப். ரெண்டாவது குரூப் ஒண்ணு இருக்குது இல்லைங்களா, படம் முதல் பாதி நல்லா இருக்கு, இரண்டாவது பாதி நல்லா இல்ல அப்படின்னு சொன்ன ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப் வந்து அது என்ன குரூப்னாக்க சரியான விமர்சனமா பார்க்கக்கூடிய ஒரு குரூப். மூணாவது ஒரு குரூப் இருக்குல்ல, படம் வந்து செம்ம சூப்பரா இருக்கு ஆஹா ஓஹோன்னு, அது வந்து ரஞ்சித் அவர்களுடைய ஃபேனாவும் ரஞ்சித் அவர்களுடைய சார்ந்த சமூகம் சார்ந்த குரூப்பாவும் இருக்கு. அப்புறம் இப்படியான மூணு வகையான குரூப்புகள் இந்த படத்தை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, நாம நேர்ல படத்தை பார்த்தோம், அது என்ன மாதிரி இருக்குன்றத பத்தி ஒரு நேர்மையான 100% நேர்மையான ஒரு விமர்சனமா தான் இந்த காணொலி இருக்கும். அதுல எந்த விதமான துளியும் சந்தேகமும் கிடையாது. நாம அந்த படத்துக்கு போனோம். முதல்ல வந்து ஒரு குரூப் சொன்னுச்சு இல்லைங்களா, படம் சுத்த வேஸ்ட், கூட்டமே கிடையாது, அட்டர் பிளாப், அது பொய். ஏன்னா கூட்டம் நிறைய தான் இருக்குது, கூட்டம் நிறைய இருக்கு. நாம தேட்டர்ல போனப்ப நைட் ஷோ ஒரு 10:30 தான் ஆரம்பிச்சாங்க அந்த ஷோ. அந்த ஷோவுக்கு குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்தாங்க. ஹவுஸ்ஃபுல், டிக்கெட் நமக்கு கிடைக்கல. நாம எப்படியோ கெஞ்சி கெஞ்சி கேட்டு முன்னாடி வரிசையில ரெண்டாவது சீட்டா தான் நமக்கு கிடைச்சது. அந்த டிக்கெட்டை கூட நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்றேன். முன்னாடி உட்காந்து தான் பார்த்தோம். முன்னாடி தான் அது ரொம்ப ஸ்கிரீன் பெருசா இருந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்டபுளா நல்லா ரொம்ப சவுண்ட் இறைச்சலோட தான் பார்த்தோம். முன்னாடி வரிசையில உட்காந்து பார்த்தோம், டிக்கெட்டும் கிடைக்கல. கூட்டம் இல்லன்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன், கூட்டம் அப்படியே அரங்கம் ஃபுல்லா நிறைவு தான் இருந்து. சரி, படம் எப்படிங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, படம் வந்து முதல் பாதி சூப்பர். அந்த முதல் பாதியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், மண்ணினுடைய பூர்வகுடிகள், ஆதிகுடிகள், தமிழர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் வந்து ஒரு விவசாய நிலத்துல வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அங்க இருக்கக்கூடிய ஜமீன்தார், அதாவது ஆங்கிலேயர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அந்த ஜமீன்தார் வந்து எப்படி சூழ்ச்சி பண்ணி அவர்கள்ட்ட இடம் பிரிக்கிறாங்க, அவர்கள்ட்ட இருந்து எப்படி அந்த நிலத்தை, விக்ரமுடைய நிலத்தை பிடுங்கிட்டு அவர் சார்ந்த அந்த குழுக்களினுடைய இடத்தையும் பிடுங்கிட்டு இவர்களை பண்ணை அடிமைகளாக வைத்திருக்கிறாங்க. பின்ன அவர்கள்ட்ட இருந்து ஆங்கிலேயர் எப்படி தங்கம் தேடி வந்தவர்கள் இவருடைய வரலாற்றை அறிந்து கொண்டு இவர்கள் தான் அந்த தங்க வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தங்க வேலை செஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வந்து பார்த்து எங்க கூட வந்துருங்க அப்படின்னு அவர் கேட்க வராரு. அப்புறமா வெள்ளையர் வந்து காகிதம் தராங்க, அந்த முத்திரையிட்ட காகிதம், அதை கொண்டு போய் அவர்கிட்ட காட்டி இவர்கள் வந்து நான் இங்க இருந்து கடந்து அடிமையா இருக்கிறத விட நான் வெள்ளைக்காரங்கிட்ட போயிட்டு சம்பாதிச்சு ஏதாவது என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறேன் அப்படின்ற ரீதியில விக்ரம் வந்து இங்க ஒரு புரட்சியை செஞ்சு இங்க இருந்து அவருடைய மக்களை அங்க கூட்டிட்டு போவாரு. அந்த இரண்டாவது பாகம், முதல் பாகம் இருக்குல்ல, முதல் பாகம் வந்து உண்மையாலுமே அருமை.
சும்மாலாம் சொல்லக்கூடாது, உண்மையாலுமே அருமை, ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த முதல் பாகத்தினுடைய வீச்சையே இரண்டாவது பாகத்திலையும் எடுத்திருந்தால் இந்த திரைப்படம் சர்வதேச திரைப்படமாக மாறி இருக்கும். உண்மையாகவே ஆஸ்காருக்கு தகுதியான திரைப்படமா மாறி இருக்கும். ஆனா ரஞ்சித் என்ன பண்ணிட்டாருன்னா, கருத்து கூந்தலை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஒரு குட்டையை குழப்பனா இருப்பாங்க. சும்மா தேவையில்லாம சம்பந்தம் இல்லாத இடத்தெல்லாம் புத்தர் சிலையை கொண்டு வந்து வைக்கிறது, அவருடைய கருத்துக்களை சொல்றேன்றது அவருடைய கருத்துக்களை திணிக்கிறது, இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது ரஞ்சித் சார். நீங்க படம் எடுக்கிறீங்க, உங்கள் சமூகம் சார்ந்த வழிகளை அழுத்தம் திருத்தமா சொல்றீங்க, அதை இந்த படத்துல மிக தெளிவாக சொல்லியிருக்க முடியும். நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இந்த இரண்டாவது பாதியின் மூலமாக இந்த படத்தை சர்வதேச அளவுக்கு நீங்க எடுத்துட்டு போயிருக்க முடியும், மிக தரமான படமா எடுத்திருக்க முடியும். முதல் பாதியில அவ்வளவு அழகா எடுத்துட்டு, அற்புதமான எடுத்துட்டு, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியலை காட்டிட்டு, அவர்களுடைய பேச்சு வழக்குகள் எல்லாம் அழகா காட்டுனீங்க, அவருடைய இருப்பிடத்தை காட்டுனீங்க, அவர்கள் என்ன மாதிரியான உடைகள் அணிகிறாங்க, அவருடைய பேச்சு ஸ்லாங், வட ஆற்காடு மாவட்டத்தினுடைய அந்த பேச்சு ஸ்லாங் எல்லாத்தையுமே முதல் பாதியில காட்டுனீங்க. அதே வேகத்தை இரண்டாவது பாதியில நாங்க என்ன திரும்ப போய் எக்ஸிட்மெண்டா போய் உட்காந்தோம். முதல் பாதி சூப்பரா இருக்கே, இதேடா இந்த படத்தை மொக்கன்னு சொன்னானுங்க அப்படின்னு நாம நினைச்சதான் முதல் போய் உட்காந்தோம். முதல் பாதி ரொம்ப அருமையா இருந்தது. ரெண்டாவது பாதியில நாங்க என்ன நினைச்சோம்னாக்க, படத்தை வேற லெவல்ல கொண்டு போயிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு ஆர்வமா உட்காந்துருந்தா, எப்பவுமே படம் ஆரம்பிக்கும் போது சில படங்கள்லாம், பெரும்பாலான படங்கள் பார்த்தா முதல்ல ஸ்லோவா ஆரம்பிச்சு போக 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 ஃபாஸ்டா ஆரம்பிச்சிடும். இந்த தலைவர் நல்லா ஆரம்பத்துல ஸ்டார்டிங் இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்து கடைசியில் கொண்டு போய் மொக்கையா முடிச்சிட்டாரு. அப்போ ரெண்டாவது பாதியில கதை விறுவிறுப்பு கிடையாது, தேவையில்லாத கிராபிக்ஸ் காட்சிகள், கருஞ்சிறுத்தை எதுக்கு அங்க வந்ததுன்னு தெரியல, பாம்புகள் சரி பாம்புகள் காட்டுங்க, பாம்புகள் வந்து கிராபிக்ஸ் நல்லா இல்ல, மயில் சீன் அது சூப்பர். மத்தபடி அந்த ஆரத்தி இருக்காங்க இல்லைங்களா, ஆரத்தியுடைய நடிப்புன்றது வந்து எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் இருக்காங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே, அதெல்லாம் எதுக்கு வச்சாரே அப்படின்னே நமக்கு தெரியல. அப்ப இரண்டாவது பாதி ஒரு குழப்பமான கதைக்களத்தை அவர் கொண்டு வந்துட்டாரு. உண்மையாகவே இதுல சொல்லணும்னாக்க விக்ரம் சார குறைச்சி மதிப்பிட முடியாது, செம்ம அற்புதமான நடிப்பு. விக்ரம் சாருக்கு என்னன்னாக்க, விக்ரம் சாரை எல்லா இயக்குனரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம் சாரை எல்லா இயக்குனர்களுமே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அவரு தன்னுடைய உழைப்பை அத்தனை படத்துக்குமே அவருடைய 100% உழைப்பு கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்காங்க. ஆனா அவருடைய உழைப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு எல்லா இயக்குநர்களும் தவற விட்டுறாங்க. விக்ரம் சார் இங்க பிறக்க வேண்டிய ஆளே கிடையாது. எங்கேயாவது வெளியில பிறந்திருந்தாருன்னா கூட இன்னைக்கு ஆஸ்கார் கண்டிப்பா அவார்டு எல்லாம் வாங்கியிருப்பாரு. அப்ப 100% இந்த படத்திற்காக உழைத்த விக்ரமனுடைய உழைப்ப கடைசி பாதியில ரஞ்சித் நொறுக்கிட்டாரு அப்படிதான் நாம சொல்லணும். உண்மையாவே ரஞ்சித் நொறுக்கிட்டாரு, அவருடைய உழைப்பையே வீணாக்கிட்டாரு அப்படிதான் சொல்லணும். ஒரு சூப்பரான கதைக்களம், அருமையான கதை அது. அந்த கதையை கடைசி நேரத்துல குழப்பின மாதிரி ரஞ்சித் ஏன் இப்படி பண்ணாருன்றது நமக்கே இன்னும் வேதனையா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு அற்புதமான கதைக்களத்தை அவர் கொண்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம GV Prakash, இந்த விஷயத்துல GV பிரகாஷ சும்மாவே சொல்லக்கூடாதுங்க. படம் ஸ்டார்டிங்ல இருந்து முடிகிற வரைக்கும், அந்த சீட்டை விட்டு நமக்கு எழுந்திருக்க தோணல. கடைசியா படம் முடிஞ்சு கூட நம்ம அந்த சீட்ல தான் உட்காந்துருந்தோம். ஏன்னா அந்த மியூசிக், அந்த பாட்டு, பேக்ரவுண்ட் மியூசிக் ஒவ்வொன்றுமே அப்படியே GV Prakash வந்து செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்கிறாப்ல. இந்த ஜிவி இருக்கிறார்ல, இந்த பழங்கால படம் அப்படின்னாக்க புராண படம், வரலாற்று படம்னாலே GV Prakash தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா மியூசிக்கை அப்படி சும்மா செதுக்கி வச்சிருக்கிறாரு. மியூசிக் நல்லா இருக்கு தங்கலான்ல, அது சும்மா சொல்லக்கூடாது. ஜிவியினுடைய கடின உழைப்பு, ஜிவியும் விக்ரமும் தங்களுடைய உழைப்பை 100% போட்டிருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். பின்னணி இசையில பட்டை கிளப்பிட்டாரு. ஆயிரத்தில் ஒரு படத்துல நம்ம பார்த்தோம், அந்த பிஜிஎம் மியூசிக் இன்னை வரைக்கும் இருக்கு. இன்னை வரைக்கும் மக்கள் மத்தியில ஒரு ஸ்டேட்டஸ் போடணும், ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடணும், அல்லது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஏதாவது போடணும்னா கூட இன்னைக்கும் அந்த அவருடைய மியூசிக்கை இன்னைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரிதான் தங்கலான்லயும் அவருடைய 100% உழைப்பை GV Prakash அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அப்ப அந்த சில கிராபிக்ஸ் காட்சிகள், இந்த பாம்புங்க வர்றது, கருஞ்சிறுத்தைகள் வருது, இது போன்ற கிராபிக்ஸ் காட்சியெல்லாம் சரியில்லை, அந்த புயல் வர்றது, இதெல்லாம் சரியில்லை. இதெல்லாம் இவ்வளவு மெனக்கட்டவங்க இதுல சரி பண்ணிருக்கலாம். இதுல கடைசியா செகண்ட் ஹாஃப் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு குழப்பமான கதைக்களம், விறுவிறுப்பா கொண்டு போகல, சுத்தி சுத்தி வந்தது. அப்புறம் தங்கம் வந்து ஒரேடியா கட்டியா கிடைக்கிறன்ற மாதிரி காட்டுறது. தங்கம் அப்படிலாம் கிடைக்காது, மண்ணுல இழைகளாக துகள்களாக சேர்ந்திருக்கும். மண்ணுல பாறையில அதை ஜலிச்சியோ அல்லது பாறைகளை வந்து நொறுக்கியோ அதை தண்ணியில ஓட விட்டு அப்புறம் பாதரசத்தை வச்சு தனியா பிரிச்சு எடுப்பாங்க. ஆனா இதுல வந்து கட்டியா தூக்கிட்டு வரதெல்லாம் இருப்பாங்க. இதுல கடைசியா நம்ம என்ன ஒண்ணு சொல்றோம்னா, விக்ரமுடைய நடிப்பு இருக்குல்ல, விக்ரமுடைய நடிப்பு வந்து கடைசி ஆஃப்ல வந்து வெறித்தனமா ஒண்ணு இருந்துச்சு. உள்ள சுரங்கத்துல போயிட்டு அந்த தங்க கட்டியை இப்படி தூக்கிட்டு அவர் வெளியில வரும்போது அவர் முகத்துல இருக்க சந்தோஷம், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ரியாக்ஷன்ஸ், இதெல்லாம் அப்படியே அழகா கவர் பண்ணிருப்பாங்க. அந்த கடைசி சீன் தான் ரஞ்சித் வந்து செகண்ட் ஹாஃப்லயே கடைசி சீன் தான் ரஞ்சித் அவர்கள் வேற லெவல்ல வெறித்தனமா பண்ணிருப்பாரே தவிர மத்தபடி நடுவுல போட்டு குழப்பன குழப்பல அந்த படத்திற்கான மதிப்பே போயிடுச்சு. பெரும் எதிர்பார்ப்பு, இந்த வருஷத்திலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்து தங்கலான் தான். ஆனா இந்த தங்கலானை இப்படி சொதப்புவாங்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை அது சொதப்பாமல் இருந்திருந்தாக்க மிகப்பெரிய ஹிட்டா இருக்கும் இந்த படம். சர்வதேச அளவுல பல விருதுகளையும் வாங்கி குவிச்சிருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ கடைசியா விக்ரம் அவர்கள் உள்ள அந்த சுரங்கத்துக்குள்ள இருந்து ஒரு தங்க கட்டி இப்படி தூக்கிட்டு வெளியில வரும்போது அவர் முகத்துல இருக்கக்கூடிய ரியாக்ஷன், அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை கொண்டு வந்து ஒரு பெத்த குழந்தையை கொண்டு வந்து இப்படி கையில தரும்போது பெருமையா தருவாங்களா, அந்த மாதிரி அந்த விக்ரமோட ரியாக்ஷன். அப்ப கொண்டு போய் அப்படியே ஒரு ஜூம்ல அப்படியே இப்படி காட்டுவாங்க, பிரம்மாண்டமா காட்டுவாங்க விக்ரம. செம்ம அழகா இருந்துச்சு. அந்த விஷயத்த வந்து தங்களால் வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. ஒன்னே ஒண்ணுதாங்க, கிராஃப் அந்த ஒளிப்பதிவுலாம் சூப்பரா பண்ணிருப்பாங்க, கேமரா அந்த டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு அரை மணி நேரம் தொடங்கும் போது, செகண்ட் ஹாஃப் அரை மணி நேரம் தொடங்கும் போதே என்னடா ஏன்டா இப்படி ரஞ்சித் இப்படி பண்ணிட்டாரேன்ற ஒரு மனநிலையை நம்ம கொண்டு வந்து விட்டுறாரு. முதல் பாதி அற்புதமாக அருமையாக இருக்குது. அப்படியே அதை கொண்டு போயிட்டு KGF உருவாகிறதுக்கு இந்த மக்கள் எதையெல்லாம் இழந்தார்கள், தங்களுடைய பொருளை இழந்தார்கள், உயிரை இழந்தார்கள், தங்களுடைய எவ்வளவு வேர்வையை சிந்திருக்காங்க அப்படின்றத காட்டி இருந்தாருன்னா இது சர்வதேச படமா மாறி இருக்கும். ஆனா இங்க கொண்டு போயிட்டு என் கருத்து சொல்றேன், என் கருத்தை கொண்டு வந்து திணிக்கிறேன், தேவையில்லாம புத்தர் சிலையை அங்கேயும் இங்கேயும் கொண்டு வந்து வச்சது. ஏன்னா அது சமணர்கள் ஆதிக்கம் நிறைந்த பகுதியா தான் அது இருந்துச்சு. அதை பத்தி எதுவுமே பேசல, கடைசியா புத்தர் சிலையை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்ப புத்தர் சிலையை மட்டும் வச்சுக்கிட்டு இப்ப ஒரு குட்டையை குழப்பினது அதுதான் கதையை டோட்டலா கெடுத்தது. அதான் உங்களுக்கு உங்க கருத்தை சொல்லணும்னாக்க அந்த கதை களத்திற்கு உங்கள் கருத்து செட் ஆனா மட்டும் அந்த இடத்துல கருத்து சொல்லுங்க ரஞ்சித் சார். தேவையில்லாம ஒரு நல்ல கதையில கொண்டு போய் கருத்து சொல்றேன் கருத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த கதையை கெடுத்து வைக்காதீங்க. அதை நாம சொல்றோம், சரிங்களா? அப்ப படமே பார்க்க கூடாதா? படம் நல்லா இல்லையானாக்க படம்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பரா தான் இருக்கு படம். ரஞ்சித் அந்த இடத்துல ஒரு இடத்துல குழப்பிட்டாரு, அவ்வளவுதான். ஒரு முறை படத்தை பார்க்கலாம்.
ஒரு முறை இந்த படத்தை தாராளமா போய் பார்க்கலாம், தயக்கமே வேணாம், சந்தேகமும் வேணாம். ஒரு முறை இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். கண்ணுக்கு நல்ல விருந்து. வட ஆற்காடு மாவட்ட மக்களினுடைய அந்த பேச்சு வழக்கு, அவருடைய நாகரிகம், உடைகள் எந்த மாதிரி உடைகள் அணிந்திருந்தாங்க, என்ன மாதிரி எல்லாம் அவர்கள் விவசாயம் பண்ணாங்க, என்ன பயிர் வச்சிருந்தாங்க, அந்த ஜமீன்தாரி முறைகள்லாம் எப்படி இவர்கள் அடக்குமுறை பண்ணாங்க, இவர்களது நிலங்கள்லாம் எப்படி புடுங்கப்பட்டது, அது போன்ற விஷயங்கள்லாம் இந்த முதல் பாகத்துல வருது. இவர்களுடைய அழகான வாழ்வியல். இவங்க வந்து அறுவடை முடிஞ்ச உடனே ஒரு சீன் மட்டும் சொல்றேன். இவங்க அறுவடை முடிஞ்ச உடனே முதல் பாகத்துல சொல்றேன், அறுவடை முடிஞ்ச உடனே ஒரு மாட்டு வண்டிக்கு பக்கத்துல காவலுக்கு படுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஊர்ல எல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைலாம் இருக்கும்போது அறுவடை முடிஞ்ச உடனே காவலுக்கு நைட் அங்கேயே தான் படுப்போம். களத்திலே சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு அங்க களத்துல தான் படுப்போம். அந்த மாதிரி விக்ரமுடைய மனைவியும் அவரும் ரெண்டு பேரும் படுத்திருப்பாங்க. அந்த விக்ரமுடைய மனைவி கேரக்டர் செம்ம கேரக்டருங்க, சூப்பரா நடிச்சிருக்கு அந்த புள்ள. அழுகையும் சரி, சிரிப்பும் சரி, யதார்த்தமான நடிப்பும் சரி, அப்படியே கொட்டி வழங்கியிருக்காங்க. விக்ரமுடைய மனைவியா நடிச்ச பொண்ணு நல்லா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அந்த பொண்ணு வந்து படுத்திருக்கும், கையில தொட்டில ஒரு குழந்தை மாட்டு வண்டி கீழே கட்டி தொங்க விட்டு இருப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி தான் அப்பயே தொங்க விடுவாங்க. அதே மாதிரி தொங்க விட்டு அந்த பொண்ணு ஒரு கழுத்தால இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கும். விக்ரம் இந்தாண்ட படுத்துட்டு கதை சொல்லிட்டு இருப்பாரு அவங்களுடைய பிள்ளைகளுக்கு. இந்த காட்சிகள்லாம் சூப்பரா அழகா வடிவமைச்சிருந்தாங்க. அந்த இரவு நேர காட்சிகள், கடைசியில ஃபைனல்ல வந்து அந்த இரவும் பகலும் மாறி ஒரு ஃபைட்ல இரவும் பகலும் மாறி மாறி வர ஃபைட்டு, அதெல்லாம் செம்மையா வெறித்தனமா பண்ணியிருந்தாரு. ஆக மொத்தம் படத்தை ஒரு முறை பார்க்கலாம், சூப்பரா இருந்துச்சு. ஆனா நடுவுல ரஞ்சித் அந்த சொதப்புனது, தேவையில்லாம கருத்தை கொண்டு வந்து திணிக்கிறது, அது மட்டும் நல்லாவே இல்லை. அதை எடுத்திருந்தா கூட படம் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். மத்தபடி விக்ரமினுடைய நடிப்பை குறைச்சு மதிப்பிடவே முடியாது. பட்ட செம்மையா கிளப்பிட்டாரு. GV Prakash அவருடைய இசை இருக்கு இல்லையா, வேற லெவல். இது ரெண்டுத்துக்காக நம்ம படத்தை ஒரு முறை பார்க்கலாம். ரஞ்சித் இயக்கத்துக்கு முதல் பார்க்க, ரஞ்சித்தினுடைய இயக்கத்துக்காக பார்க்கணும் அப்படின்னாக்க முதல் இடைவெளிக்கு முன்னாடி இருக்கிறது தான் நாம பார்க்கலாம். இடைவெளிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சொதப்பி அப்படி இப்படி கொண்டு வந்துட்டாங்க. மற்றபடி வெள்ளைக்காரர் நல்லாவே நடிச்சிருந்தாரு, டேனியல் நல்லாவே நடிச்சிருந்தாங்க. சைடு ஆக்டர்ஸ் வந்து பசுபதி கேரக்டர் எல்லாமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. படத்தை ஒரு முறை பார்க்கலாம், திரும்பி போய் பார்க்கணுன்ற அளவுக்கு ஒர்த்து கிடையாது. திரும்ப போய் பார்க்கணுன்ற அளவுக்கு ஒர்த்து கிடையாது. இதை நாம சொல்லிதான் ஆகணும். அதே மாதிரி சில வன்மம் பிடித்த கையவர்கள் வந்து தேட்டர்ல கூட்டமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. தேட்டர்ல எல்லாம் கூட்டம் இருக்குதான், மக்கள் ஒரு முறை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. வசூல்லையும் இப்ப 56 கோடியை தாண்டி போயிருக்கு 2 நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விடுமுறை நாட்கள்லாம் கணக்கு சேர்த்தா எப்படி இருந்தாலும் 100 கோடியை தொட்டுடும். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பரவாயில்ல, தங்கலான் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். குறிப்பா விக்ரம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இனிவரும் இந்த சினிமா இயக்குநர்களுக்கு எல்லாம் சொல்றது ஒண்ணுதான், விக்ரம் வச்சு நீங்க படம் எடுக்கிறீங்க அப்படின்னாக்க தயவு செஞ்சு அவருடைய உழைப்பை வீணாக்காதீங்க. இப்ப ரஞ்சித் வீணாக்கிற மாதிரி கடுமையான உழைப்பை கொடுத்திருக்காரு. ஆனா ரஞ்சித் அவருடைய கதைக்களத்தால போட்டு குழப்பி அவருடைய உழைப்பை வீணாக்கிட்டாங்க. அதே மாதிரி GV Prakash அவர்கள் மியூசிக்கை இவருடைய உழைப்பையும் ஜிவியுடைய உழைப்பையும் விக்ரமனுடைய உழைப்பையும் இனி எந்த இயக்குநர்களும் தயவு செய்து வீணாக்கிட வேண்டாம். இவர்கள் வந்து அர்ப்பணித்து செயல்படக்கூடிய நபர்களாக தான் நாம இவர்களை பார்க்கிறோம். மற்றபடி ரஞ்சித் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சும்மா நைனேன்னு எப்ப பார்த்தாலும் ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா அதை பத்தியே படம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சலிச்சிடுவீங்க.
நீங்க சார்ந்த சமூக மக்களே உங்களை வெறுத்துருவாங்க, சலிச்சிருவாங்க. அதனால சும்மா நை நைன்னு எப்ப பாரு தேவையில்லாத கருத்து சொல்றேன், அதை சொல்றேன். தேட்டருக்கு ஒருத்தன் வரானா உன் கருத்தை கேட்கறதுக்காக எவனும் வரல. நீ ஒரு கதை ரெடி பண்றியா, அந்த கதைக்கு தேவையான கருவு, அந்த கதைக்கு தேவையாக உன் கருத்து அதுல இருந்துச்சுன்னா மட்டும் வை. தேவையில்லாம கருத்தை சொல்ற கொண்டு திணிச்சுன்னா இந்த மாதிரிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும். இதுதான் நாங்க ரஞ்சித்துக்கு சொல்ல விரும்புது. மற்றபடி படத்தை ஒரு முறை பார்க்கலாம். பார்க்க விரும்பக்கூடிய நண்பர்கள் தாராளமா தயவு செஞ்சு குடும்பத்தோட கூட போய் பார்க்கலாம். ரொம்ப ஆபாசம் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நன்றி.